ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துபாய் பற்றி தான். துபாய் பற்றி பத்து அதிர்ச்சியான உண்மைகள் தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். ஒரு காலத்துல பாலைவனமும் எண்ணெய் கிணறுகளும் ஒட்டகம் மட்டும் மேய்ஞ்சிருந்த அந்த துபாயில மிகப்பெரிய வளர்ச்சி வந்து இன்னைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து அதிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது இருக்கு. என்னன்னா, நம்ம எல்லோருமே வந்து துபாய் இப்ப சட்டங்கள் எல்லாம் வந்து திருத்திட்டாங்க, சட்டங்கள்லாம் தளர்த்திட்டாங்க, அதனால வந்து நம்ம வந்து சுதந்திரமா இயங்கலாம் அப்படின்னு அப்படின்னு நினைச்சிக்கிட்டு நம்ம எல்லாம் அங்க போறோம். ஆனா அங்க போன பிறகுதான் தெரியுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான உண்மைகள்லாம் வெளில வருது. அதனால நிறைய மேற்கத்திய மக்களும் ஆசிய மக்களும் இந்தியர்களும் மாட்டிக்கிறாங்க, சிக்கிறாங்க. ஆனா இதுக்கு பிறகு இருக்கிற மிகப்பெரிய அதிர்ச்சியான உண்மைகள் இதுதான். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு துபாய் உலகின் உல்லாச நகரம்னு அழைக்கப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே வந்து எண்ணெய் கிணறுகள் தான் காரணம். எண்ணெய் வளம் வந்து மிகுந்த நாடு ஒரு நாடு துபாய், அதனாலதான் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளாம் நினைக்கலாம். அதுதான் உண்மை இல்லை. இன்னைக்கு முக்கியமா பார்க்கணும்னா ஏகப்பட்ட வளைகுடா நாடுகள், அரபி நாடுகள்லாம் பார்த்திருப்போம். வளைகுடா நாடுகள்ல தெற்கில் அமைஞ்ச ஒரு நாடு தான் துபாய். மேற்குலக விமானங்களும் நீண்ட தூரம் பயணம் செய்கிற விமானங்களும் திடீர்னு அங்க இறங்கிட்டு அதுக்கு பிறகு மாறி போவாங்க. இந்த இடையில வந்து இறங்குற இந்த விமான நிலையத்தை வந்து பயன்படுத்தினாரு அப்போதைய அதிபர். இப்பதான் என்ன பண்றாருன்னா, இது வந்து துபாய் இறங்குறது மட்டும் இல்லாம இங்க உள்ள இடங்கள்லாம் சுத்தி பாருங்க அப்படின்னு திறந்து விட்டுருக்காரு. இந்த நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா சுத்தி பார்த்த அங்குள்ள பயணிகள் எல்லாமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. இதன் மூலயமா அவர் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வந்து வகுத்தாரு. அதுதான் சுற்றுலா பயணிகளை இங்க வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சாரு. இது மிகப்பெரிய அளவில் எல்லாருக்கும் ஒரு கவர்ச்சி விதத்தை கொடுத்தது. இதனால சுற்றுலா பயணிகள் அதிகமா வந்து வர ஆரம்பிச்சாங்க. இதன் மூலம் மிகப்பெரிய அளவில் துபாய் வளர்ச்சி அடைஞ்சது. சரி, அப்படி என்னதான் துபாயில இருக்கு, என்னதான் இல்ல அப்படின்னு கேட்கணும். அந்த அளவுக்கு துபாய் வந்து பயங்கரமா வந்து வளர்ச்சிருக்கு. முக்கியமா உலக நாடுகளிலே வேகமா வளர்ந்த ஒரு நாடு தான் துபாய். அது மட்டும் இல்லாம இந்த நாடுகள் வந்து கடந்த பத்து வருடங்களே, அதாவது ஒரு தலைமுறைக்குள்ளேயே பயங்கர ஒரு வளர்ச்சி கண்டதுதான் இந்த துபாய் நகரம். அது மட்டும் கிடையாது, இந்த துபாய் நகரத்துல பலவிதமான சட்டங்களும் கடுமையான சட்டங்களும் பலவிதமான கடுமையான தண்டனையும் வந்திருக்குது. அதையும் பார்க்கலாம். முக்கியமா துபாய் நகரத்துல மிகப்பெரிய அளவுல கார்கள் போயிட்டு இருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி கார்கள்லாம் கிடையாது, சொகுசு கார்கள், Ferrari, Bentley, Lamborghini, Benz car அப்படின்னு சர்வசாதாரணமா பயன்படுத்துறாங்க. முக்கியமா நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் வந்து சாதாரண தானே, நம்ம ஊர்லயும் இந்த கார்கள்லாம் ஓடுது. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, துபாயில எல்லாமே சொகுசு கார்கள் தான், சாதாரண கிடையாது. துபாயில வசிக்கிற அத்தனை பேர்களும் கார் வச்சிருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் எல்லாருமே இந்த சொகுசு கார்கள் தான் பயன்படுத்துறாங்க. தொழில் ரீதியா துபாய்க்கு சென்ற பல பெண்கள் பல விதமான சிக்கல்ல மாட்டிருக்காங்க. அதுல முக்கியம் பாத்தீங்கன்னா கற்பழிக்கப்பட்டவருக்கு சிறை தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, தொழில் ரீதியா துபாய்க்கு சென்ற பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. இதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, உடனே துபாயில வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதிர்ச்சி எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் உடனே அவங்களுக்கு வந்து ஆக்ஷன் கொடுத்து அவங்கள வந்து சிறையில தள்ளி சிறை தண்டனை கொடுத்தாங்க. உதாரணமா சொல்ல போனா, நார்வே நாட்டை சேர்ந்த மேடே என்பவர் கடந்த ஆண்டுகளை கடந்த இரண்டு மூணு வருஷமா அங்க வந்து வேலை செஞ்சிருக்காரு. ஆனா அப்போ வந்து அங்குள்ளவங்க கற்பழிச்சிட்டாங்க. இதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. ஆனா நிலைமை தலைகீழா மாறிச்சு. புகார் கொடுத்த அந்த பொண்ணு மேலேயே வழக்கு தொடர்ந்தாங்க. தன்னை கற்பழிச்சதா சொன்ன அந்த பொண்ணுக்கு பதினாறு மாசம் சிறை தண்டனை வந்து வச்சுட்டாங்க. இன்னொரு அதிசயமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஒரு பத்திரிகையாளர் வந்து நாட்டை விட்டு துரத்திருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, உலகிலேயே வந்து அழகானவங்களுக்கு வந்து போற்றுறது தான் உலக நாடுகளுடைய வழக்கம். ஆனா துபாயை சேர்ந்த ஓமன் என்ற பத்திரிகையாளர் வந்து ரொம்ப அழகா இருந்திருப்பாராம். அழகா இருந்தால சவுதி நாடு நாட்டை விட்டே வந்து வெளியேற்றிருக்கு. உயர்ந்த கட்டடங்களுக்கு பேர் போனதுதான் இந்த துபாய். அது மட்டும் இல்லாம உயர்ந்த கட்டடங்கள்ல உலகில் உள்ள ஐந்துல ஒரு கிரேன் தான் அங்க வந்திருக்குதான். அதுக்கு முக்கிய காரணம்னா மிகப்பெரிய அளவில் வந்திருக்க அந்த உயர்ந்த கட்டடங்கள் தான். துபாய் இன்னைக்கு உல்லாச உள்ளமாக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அங்க இருக்கிற பனைமர தீவுகள் தான். அது வந்து செயற்கையா வந்து உருவாக்கி இருக்காங்க. அது உருவாக்குறதுக்கு சாதாரண கிடையாது.
ஒரு நூத்தி இருபத்தஞ்சு மெட்ரிக் கியூப் வந்து மணல் கொட்டி அங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னா பாத்துங்க எந்த அளவுக்கு இவங்க உலக நாடுகளுக்கு ஒரு சாதனை வந்து செஞ்சிருப்பாங்கன்ட்டு. முக்கியமா நீங்க துபாய் பத்தி இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். வருமானம் பார்த்துட்டா துபாயோட மொத்த வருமானத்துல ஆறு சதவீதம் மட்டும்தான் எண்ணெய் வளத்துல இருந்து வருது. மிச்சம் உள்ள எல்லாமே சுற்றுலாத்துறையால தான் அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டிருக்காங்க. முக்கியமான தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது புர்ஜ் அல் அரப். இந்த இடத்துல முக்கியமா நாற்பத்தி ஆறாயிரம் மோனலிசா படங்களை அவங்க வந்து வரைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அது வந்து கோல்டுல வந்து வரைஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்பது மெட்ரிக் ஸ்கொயர்ல இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை வந்து பயன்படுத்தி அதுல வடிவமைச்சிருக்காங்க. முக்கியமா பார்க்க முடியும்னா மக்கள் தொகை, துபாயில உள்ள மக்கள் தொகையில நூறு சதவீத பேர்ல எண்பது சதவீத பேர் வெளிநாட்டவர் தான். அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இந்த மூன்று நாடுகளில் தான் அதிகமா வந்து அங்க வந்து வாழ்றாங்க. நீங்க நினைக்கலாம் சாதாரணமா அது காலத்துல வந்து ஒட்டகத்தை தான் அதிகமா வந்து பயன்படுத்துறாங்க ஓட்ட பந்தயத்துக்கும் மற்ற பந்தயங்களுக்கும். ஆனா இப்போ ஒட்டகங்களுக்கு ரோபோட்டை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ரோபோட்டும் முன்னூறுல இருந்து பத்தாயிரம் அமெரிக்க டாலர்லயும் ரோபோட்டோட விலை வந்து விற்கிது. துபாயில மிகப்பெரிய கட்டடமான அதுவும் உல்லாச கட்டடமான புர்ஜ் அல் அரப்ல ஒரு இரவு தங்கத்துக்கு இருபதாயிரம் டாலர் வந்து அவங்க வந்து வசூலிக்கிறாங்களாம். இருபதாயிரம் டாலர் சாதாரணமா கிடையாது. ஆயிரத்தி இருநூறு டாலர் ஒரு லட்சம் அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்து கொடுத்து ஒரு நாள் இரவு அங்க தங்கணும். இந்த பணத்தை வச்சு நீங்க உலகம் முழுக்க மிகப்பெரிய ஒரு சுற்றுலாவுக்கே சென்று வந்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல அந்த துபாய் நகரத்துல வெறும் பதிமூணு கார்கள் தான் இருந்ததான். ஆனா இன்னைக்கு நிலைமை தலைகீழ வந்திருக்கு. அதாவது போக்குவரத்து நெரிசல் பிரச்சனையை வந்து ஏற்பட்டு இரண்டு அடுக்கு சாலைகளை வந்து அமைச்சிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா உலகத்தோட உயரமான டென்னிஸ் மைதானமும் அங்கதான் வந்திருக்குது. அதாவது ஆடம்பர ஹோட்டலான புர்ஜ் அல் அரபின் இதன் உச்சியில தான் வந்து மிகப்பெரிய டென்னிஸ் மைதானம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மைதானத்துல வந்து முத முத விளையாண்டவர் பேரு பெடரர் தான் முத முத விளையாண்டாரு. துபாய் முழுவதுமே பயங்கர வெப்ப இருக்கத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த வாகனத்திலேயே வந்து பயங்கரமா வந்து ஏசி இருக்கும். இப்ப அந்த ஏசியில இன்னொரு பிரச்சனை என்னன்னா அவன் போய் வாகனத்தை விட்டு இறங்குனாங்க அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாப்லாம் பயங்கர ஒரு வெப்பமா இருக்கும். இதுக்காக துபாய் நாடு துபாய் நகரம் முழுவதும் உள்ள அந்த பஸ் ஸ்டாப்புகள் எல்லாமே ஏசி வசதி செய்யப்பட்டிருக்கு. அதனால நீங்க போயிட்டு பஸ் விட்டு இறங்கினாவே அங்க பயங்கர ஒரு ஏசியா இருக்கும். அதனால கவலைப்பட தேவையில்ல. முக்கியமா இந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து நினைப்போம் துபாய்க்கு போனா சுதந்திரமா வந்திருக்கலாம், எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு. ஆனா அங்க நடக்கிற சில விஷயங்கள் வந்து அதிர்ச்சியான சில விஷயமா இருந்திருக்கும். அதுக்கு முக்கிய காரணம்னா அங்குள்ள சட்டங்கள் தான். நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி அங்க வந்து தளர்த்தப்பட்டிருக்கு, துபாய் வந்து முன்ன மாதிரி இல்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி எதுவுமே கிடையாது. மது அருந்தத்துலேருந்து அங்க போதைப்பொருள் கடத்தத்துலேருந்து பெண்களை முத்தமிடுறதுல இருந்து அங்க கட்டிப்பிடிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு தண்டனை இருக்கு. இது மட்டும் கிடையாது, அங்க போய் இறங்கின உடனே உங்களை முழுவதும் செக் பண்ணுவாங்க. அங்க வந்து துபாயில சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு பொருட்களையும் எந்த ஒரு மருந்துகளையும் எடுத்துட்டு போக கூடாது. அப்படி எடுத்துட்டு போனா கூட அங்க மிகப்பெரிய ஒரு தண்டனை வந்து உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் கிடையாது, நீங்க ஏதாவது போதைப் பொருள் கொண்டு போயிருந்தீங்கன்னா அதையும் பிடிச்சாங்கன்னா அதனால தடுப்பு காவல் வச்சு நீங்க மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு உள்ளாக்குவீங்க. இன்னைக்கு துபாய் நகரத்துல வந்து நம்ம சாதாரண நினைக்கலாம் கடுமையான சட்டத்தை தளர்த்திருக்கு அப்படின்னு. ஆனா தளர்த்திருக்கிறது எங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளதான். வீட்டுக்கு வெளியில வந்து போனீங்க அப்படின்னா துபாய் எல்லாமே வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டா இருக்கும். பொது இடங்கள்ல பெண்கள் ஆடை எடுத்தும் போது பயங்கர ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க மிகப்பெரிய ஒரு விளைவு சந்திக்கிற மாதிரி இருக்கும். முக்கியம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கலாம், நம்ம வந்து மேற்கத்திய நாடுகள்ல எல்லாருமே வந்து டூ பீஸ்ல வந்து போவாங்க. ஆனா அந்த டூ பீஸ்லாம் அங்க வந்து வேலைக்கே ஆகாதான். தோள்பட்டையும் கை கால்களையும் மொத்தம் மூடி இருக்கணும். அப்படி மூடலைன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து வரும் அப்படின்றது அங்க யாருக்கும் தெரியாது. அப்படி வந்து செய்யல அப்படின்னா ஆபசம் உடை நெஞ்சா மிகப்பெரிய அளவுல தண்டனை வந்து கொடுக்குறாங்க. தற்போதைக்கு இந்த மேற்கத்திய உடைகள் வந்து லைட்டா வந்து ஏற்கப்படுது. அதுக்கும் சில கட்டுப்பாடுகள் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இன்னொரு விஷயம் வந்து இருக்குது. அது விஷயம் என்னன்னா, ஒரு புதுமண தம்பதிகளோ இல்ல வேற யாராச்சும் வந்து ஹனிமூன் போனாங்கன்னா அங்க பொது இடங்களை கட்டிப்பிடிக்கிறதோ முத்தமிடுறதோ மிகப்பெரிய ஒரு தவறு. அப்படி செஞ்சா மிகப்பெரிய அளவுல சிறை தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து மிகப்பெரிய அளவுல அபராதம் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து போதைப் பொருள். போதைப் பொருளை நம்ம வந்து நினைக்கிறோம், போதைப் பொருளை வந்து இங்க சாதாரணமா புழங்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க வந்து போலீஸ் பிடிச்சா சுக்குடி சீக்கிரம் வெளியே வந்துருவாங்க. ஆனா அங்க அது மாதிரி கிடையாது. இது கடத்தல ஈடுபட்டாவோ இல்ல பயன்படுத்தினாவோ மிகப்பெரிய அளவுல தண்டனை வந்து உறுதி. அது மட்டும் கிடையாது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. இதுல சின்ன சின்ன விஷயம் வந்து உங்களுக்கு வச்சிருந்தாவே மிகப்பெரிய அளவு தண்டனை வந்து கிடைக்கும். அதனால அங்க நாடுகளுக்கு போகும்போது போதைப் பொருளை சுத்தமா மறந்துடணும். அதே போல வந்து அங்க போட்டோ எடுக்கிறது கூட வந்து ஒரு விதி இருந்திருக்கு. அனுமதிக்க இடத்த மட்டும் தான் வந்து புகைப்படம் வந்து எடுக்க முடியும். அதையும் தாண்டி நம்ம வேற ஏதாவது பண்ணோம், வேற ஏதாவது வந்து அரசாங்க பகுதியிலோ இல்ல வந்து தடை விதிக்கப்பட்ட பகுதியிலோ நம்ம வந்து புகைப்படம் எடுத்தாவோ இல்ல வேற ஏதாவது செஞ்சாவோ அது மிகப்பெரிய அளவுல தண்டனை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது மட்டும் கிடையாது, அங்குள்ள மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா என்னன்னா ராணுவ தளவாடங்கள், அது மட்டும் இல்லாம போலீஸ், கவர்மெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம வந்து புகைப்படம் எடுத்தாவோ இல்ல வேற ஏதாவது செஞ்சாவோ சிறை தண்டனை வந்து உறுதின்றதை நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது மட்டும் கிடையாது, அங்க மது பழக்கம் வந்து மிக சர்வசாதாரணமா வந்து புழங்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம். இப்ப வந்து தளர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. இதை நம்பி பல பேர் வந்து அங்க போயிட்டு பெரிய ஒரு சிக்கலை மாட்டிக்கிறாங்க. அதுக்கு என்னன்னா முக்கியமா எல்லாத்துக்குமே லைசன்ஸ் தான். லைசன்ஸ் இல்லாம நீங்க வந்து ஒரு மதுபானத்தை கொண்டு போறதோ இல்ல மதுபானத்தை அருந்தறதோ மதுபானத்தை வந்து குடிக்கிறதோ மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து மதுபானம் வந்து அருந்தக்கூடாது. முக்கியமா வந்து முஸ்லீம் சுத்தமா வந்து அருந்து தடை வச்சிருக்காங்க. மதுபானம் உரிமை வாங்கின இடங்கள்ல நிறைய பேர் போயிட்டு மது வந்து அருந்தலாம். அதுவும் இங்கே விட மூணு மடங்கு வந்து ரேட் அதிகம். இதெல்லாம் தாண்டி அங்க வந்து மது அருந்திட்டு டிரைவிங் பண்றதோ இல்லைன்னா மது அருந்திட்டு வந்து பொது இடங்கள்ல வந்து தகராறு செய்யறதோ மிகப்பெரிய ஒரு தண்டனையாகும். மது அருந்திட்டு டிரைவிங் பண்ணி உங்களை பிடிச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தண்டனை. அதுவும் ரத்தத்துல வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ரத்தத்துல ஜீரோ புள்ளி ஜீரோ இருந்தாவே பதினேழு வருஷம் தண்டனையா. இதெல்லாம் தாண்டி நீங்க மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையா இருக்கணும். முதல் நாள் தண்ணி அடிச்சா கூட வந்து மறுநாள் வந்து வண்டி ஓட்ட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை தான் அங்க. முக்கியமா ஒரு விஷயம் பார்க்கப்படுது, அதாவது உலகத்திலே வந்து மிகவும் பாதுகாப்பான ஒரு நகரம்னா அது துபாய் நகரம் தான். அங்க வந்து ஜீரோ பெர்சன்டேஜ் தான் வந்து குற்றவாளிகள் வந்து ஈடுபடுறாங்க. ஏன் அப்படின்னா அங்க வந்து எல்லாருமே தண்டனைக்கு பயந்து எல்லாருமே அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து ஒரு தவறு செய்யறாங்க அப்படின்னா உயிரை மறந்துட வேண்டியதான். அந்த அளவுக்கு கடுமையான தண்டனை வந்து அங்க வந்து கொடுக்குறாங்க. மட்டும் இல்லாம இங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா இங்க இருந்து போறவங்க எல்லாமே சுதந்திரமா வந்து வாழலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது மட்டும் தான் கிடையாது. இங்க இருந்து போறவங்க எல்லாமே சொகுசா தான் வாழ்றாங்க அப்படின்னு நினைப்போம். அது மட்டும் கிடையாது. இங்க இருந்து வந்து சுற்றுலா பயணிகள்னா எல்லாம் போயிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்துடலாம். ஆனா அங்க வந்து வேலை செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். முக்கியமா பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு போற பெண்கள் தான் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படுறாங்க. கடந்த சில வருடங்களா மிகப்பெரிய அளவு பிரச்சனை வந்து வருது. ஏன்னா அங்க நடக்கிற கொடுமைகளை நம்ம வெளில சொல்ல முடியாது. ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அது வந்து அவங்களுக்கு தான் ஆபத்தா முடியும். இந்த ஒரு காரணத்துக்காகவே அங்க நடக்கிற கொடுமைகள்லாம் தாங்கிட்டு அங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்பு பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து பட்டினியாலே சாவடிச்சாங்க. மிகப்பெரிய ஒரு சித்திரவதை வந்து அனுப்பிச்சாங்க. அது முக்கிய காரணம்னா துபாயில ஒரு வீட்டுல இருந்து வேலை செஞ்சிருக்காங்க. அப்பதான் அங்க ஏற்கனவே இன்னொரு பொண்ணு வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கு. இந்த வீட்டுக்கு ஒரு அம்மாவோட ஹஸ்பண்ட் வந்து போலீஸ்காரரு. இதனால அவர் என்ன பண்ணுச்சுன்னா இந்த பெண்கள் எல்லாம் கொடுமை பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல சாப்பாடே கொடுக்காம பயங்கரமா கொடுமைப்படுத்திருக்கு. என்னென்ன விஷயம் எல்லாம் பண்ணுமோ அவ்வளவு விஷயமும் கொடுமைப்படுத்தி அடிச்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி நீங்க ஏதாவது வெளில சொன்னா கூட எங்க வீட்டுக்காரர் போலீஸ்காரரு, அதனால எங்களுக்கு எதுவும் தண்டனை இல்லை அப்படின்ற மாதிரி அது வந்து கொடுமைப்படுத்திருக்கு. கொடுமைக்கெல்லாம் ஒரு படி மேல போயிட்டு ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண்ணை மட்டும் பயங்கரமா கொடுமைப்படுத்திருக்காங்க.
அது இல்லாம அவங்களுக்கு சாப்பாடே தரது இல்லையா. ஒரு நாளைக்கு வந்து ஒரு பிரெட் ரெண்டு பிரெட் மட்டும் தருவாங்களாம். கடைசி அஞ்சு நாள் சுத்தமா தராம ஒரு வேலைக்கார பொண்ணு வந்து சாப்பாடு கொடுத்து இன்னொரு வேலைக்கார பொண்ணு வந்து பாத்துட்டே வந்து உட்கார சொல்றாங்க. இதையும் தாண்டி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு கொடுமை வந்து அனுப்பிச்சிட்டு இருந்திருக்கு. அஞ்சு நாள் கழிச்சு உடம்புல நீரோட்டம் எல்லாமே வந்து குறைஞ்சி அந்த பொண்ணு வந்து இறந்துச்சு. இதனால ஊடகங்கள மிகப்பெரிய அளவுல இந்த விஷயம் பேசப்பட்டது. இப்படி பல கொடுமைகள் வந்து அங்க வந்து அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் மறைமுகமா பயங்கரமான தண்டனை எல்லாம் வந்து அங்க இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது முக்கியம் போதைப் பொருள், கள்ளக்காதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பயங்கரமா மரணத்தண்டனை வந்து விதிக்கப்படுது. திருடவும் கூடாது. அப்படி திருடுனா அங்க வந்து உயிரை மறந்துட வேண்டியதான். இப்படி பல விதமான செயல்களை அங்க வந்து பயங்கரமா தண்டனை தராங்க. தண்டனையும் தாண்டி அங்க ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் வந்திருக்கு. உலகத்திலேயே பயங்கர ஒரு வளர்ச்சியை கண்ட அந்த நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி ஆகிறதுக்கு முக்கிய காரணம் அங்க உள்ள சுற்றுலாத்தலம் தான். சுற்றுலாத்தலம் இன்னைக்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு. அதுவும் துபாய் தான் நம்பர் ஒன்னா பார்க்கப்படுது. உலகிலே மிகப்பெரிய கட்டடங்கள் எல்லாமே வந்து துபாயில தான் வந்திருக்குது. இன்னைக்கு துபாயில மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனை என்னன்னா எண்ணெய் வளம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய மாதிரி இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா உலக நாடுகள் எல்லாமே இன்னைக்கு வந்து எலக்ட்ரிக்கல் கார் வந்து விற்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ எண்ணெயோட தேவை வந்து குறைய ஆரம்பிக்குது. அதனால கவலைப்படல அந்த நாடு. கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து வெளில வந்தது. எலக்ட்ரிக் காரை கண்டுபிடிச்சு அதன் மூலயமா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படின்றது அவங்க வந்து கணிச்சிருக்காங்க. இதனால தான் என்ன பண்ணாங்கன்னா பல பில்லியன் டாலர் வந்து ரியல் எஸ்டேட்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்க. அது மட்டும் கிடையாது, சுற்றுலாத்தலத்தை மிகப்பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணாங்க. அதனால இப்போ அஞ்சு சதவீதம் மட்டும்தான் பெட்ரோலியம் எண்ணெய் வளத்திலிருந்து வருமானம் வருது. மற்றது எல்லாமே அங்க சுற்றுலாத்துறையும் ரியல் எஸ்டேட்டும் சார்ந்து தான் வந்து அந்த நாடு இயங்கிட்டு இருக்கு. அதனால அவங்க கவலையப்படல. அடுத்தடுத்த நாட்கள்ல சுற்றுலாத்தலத்தையே வந்து அங்க நம்பி வந்திருக்க போது இந்த எலக்ட்ரிக்கல் காரால மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த துபாய் நாடு சந்திக்காது அப்படின்னு உலக நாடுகள் சொல்றாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.